5 நிமிஷத்துக்குள்ளே ஒரு குழம்பு வைக்கணும். அந்த குழம்பு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியும் இருக்கணும், குட்டீஸ்க்கும் பிடிக்கணும், பெரியவங்களுக்கும் பிடிக்கணும், ரொம்ப குயிக்காகவும் முடியணும். அந்த மாதிரி ஒரு குழம்பு வைக்கணும். நீங்கள் இந்த குழம்பு பண்ணுங்கள். இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இந்த குழம்பு வந்து நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 5 எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் நீங்கள் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் அதிகமாக கூட சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு அதிகமான பொருளும் தேவைப்படாது. இது கூடவே நான் கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இந்த கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி கொத்தமல்லி எடுப்போம் இல்லையா, அதில் பாதி அளவு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து இதெல்லாம் ஒன்றா நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுக்கணும். இப்போ பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். அந்த வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் இதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் கருவேப்பிலை இப்போ போடலை, என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால் போடலை. இந்த ஸ்டேஜில் இங்கே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதும் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன் நான். இது வந்து எல்லாம் கலந்து அரைச்ச மிளகாத்தூள். நீங்கள் காரம் கொஞ்சம் குறைவாக சாப்பிட்ற ஆளாக இருந்தால் நம்ம பச்சை மிளகா போட்டோம் இல்லையா, அப்போ ஒரு பச்சை மிளகாவை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணிவிட்டு இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக சாப்பிட்ற ஆளாக இருந்தால் அந்த 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க, மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த மிளகாத்தூள் வாசனைலாம் போயிடணும். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நாம் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். அரைச்ச தக்காளி இதில் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் கொஞ்சம் அதிகம் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக சாப்பிட்ற ஆளாக இருந்தால் இன்னும் கூட தண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஓரளவுக்கு திக்காக சாப்பிட்ற ஆளாக இருந்தால் நீங்கள் தண்ணி கொஞ்சம் குறைச்சிக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. இந்த பொட்டுக்கடலையும் நல்லா பவுடர் பண்ணிவிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கலந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் போல் கொதிச்சா போதும். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. மேலே கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. அவ்வளோதான். நமக்கு ரொம்ப குயிக்காக ரொம்ப டேஸ்டியான ஒரு குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரைஸ் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி வேகிறதுக்குள்ளே இந்த குழம்பு நமக்கு ரெடி ஆகிடும். அவ்வளோ குயிக்காக ரெடி ஆகிடும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துக்கோங்க. புதுசாக யாராவது என்னோடய சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய ரெசிபிஸ் என்னோடய சேனலில் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். பார்த்துட்டு அந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.